காதலித்துப்பார், பகல் இரவாகும், இரவு நிலவையே கொண்டு வர மறந்துவிடும். காதலித்துப்பார், தனிமை கூட இனிமையாகும். காதலித்துப்பார், அலங்காரம் தேவையில்லை, அழகாக தெரிவாய். காதலித்துப்பார், காற்றோடு காற்றாக ரெக்கையின்றி விண்ணில் பறப்பாய். காதலித்துப்பார், கோபம் என்றால் என்னவென்று கேட்பாய். காதலித்துப்பார், நொடிக்கு 100 முறை காரணமின்றி சிரிப்பாய். காதலித்துப்பார், எங்கோ இசைக்கும் இசையெல்லாம் உனக்கே இசைப்பது போல் ஒரு உணர்வு. காதலித்துப்பார், தினமும் உன் பிறந்த நாள் தான். அட, காதலித்துதான் பார். உணர்வுகள் மாறி மாறி ஊஞ்சலாடும், நேரம் காலம் மறந்துவிடும். பசி இருக்காது, தூக்கம் இருக்காது. மொத்தத்தில் காதலித்துதான் பாரேன், பைத்தியமே பிடித்துவிடும். ஆம், நானும் காதலித்தேன். நினைவில் மட்டுமல்ல, கனவிலும் அவனை காண காத்திருந்தேன். காதலித்தேன். அளவில்லாமல் வரும் வெட்கத்தில் முகம் சிவந்தது. காதலித்தேன். அது என்னவோ, முகம் பார்க்கும் கண்ணாடியிடம் வரைமுறையில்லாத உரையாடலாம். காதலித்தேன். கண்கள் தேடியது சாலையில் அவன் ஒவ்வொரு காலடி தடங்களையும். காதலித்தேன். பார்க்கும் இடமெல்லாம் என் கண்களுக்கு அவன் முகமாகவே தெரிகிறதே. காதலித்தேன். அவன் அருகில் இருந்து பேசுவது போல் செவியில் கேட்கிற அவன் குரல். காதலித்தேன். பலவிதமான வாசனையில் தனித்து வரும் அவன் வாசத்தை மட்டும் அறிகிறதே. காதலித்தேன். அது ஏனோ என்ன மாயமோ தெரியவில்லை, அவனை நினைக்கும் போது மழை வந்ததே. காதலித்தேன். கண்மூடி தலையணையை கட்டி அணைத்து அவனை நினைத்து மயங்கிய ஒரு உணர்வு. காதலித்தேன். தூரம் பக்கமானது, பக்கம் தூரமானது. காதலித்தேன். அவன் ஒரு குரலில் செவிகள் மயங்கி தன்னை மறந்தது. காதலித்தேன். அவன் என வலி நிவாரணியா? அவன் என்னிடம் கதைக்கும் போதெல்லாம் என் வலிகள் மறைகிறதே. எப்படிதானோ. காதலும் சுகம்தானே. ஆம், காதல் சுகமானதுதான்.